ஒரு காட்டுல ஒரு மூணு முயல் ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அவங்க காட்டை சுத்தி பார்க்க போனாங்க. அப்படி போகும்போது அவங்க வழியில ஒரு பெரிய பள்ளம் இருந்துட்டு வந்துச்சு. அதுல ரெண்டு முயல் அந்த பள்ளத்தை தாண்டி போயிடுச்சு. ஒரு முயல் அதை தாண்டி போகிறதுக்குள்ள மழை வந்து அந்த பள்ளத்துல தண்ணிலாம் வந்துச்சு. அதனால உடனே அந்த முயலுங்களுக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. அதனால ரெண்டு முயலுங்க ஒரு கயிறு எடுத்துன்னு வந்துச்சு. ஒரு முயல் ஒரு குடை எடுத்துன்னு வந்துச்சு. கயிறெல்லாம் வச்சு ரெண்டு பக்கம் இருக்கிற மரத்தில் கட்டி கொடை எடுத்துட்டு வந்த முயல் அந்த கயிறுல அந்த கொடையை மாட்டிடுச்சு. கொடை மேலே ஏறி அடுத்த பக்கம் வந்துச்சு. அவங்க மூணு பேரும் ஜாலியா காட்டை சுத்தி பார்க்க போனாங்க. அது மாதிரி தான் நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா ஈஸியா ஜெயிக்கலாம்.